இதனால தாங்க நான் பொம்பளை நாயே வாங்க மாட்டேன். ச்சே, ஒரே ரத்தம். இப்படி தான் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி ஆகும். அதனால தான் நான் பொம்பளை நாயே வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க, அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. பொம்பளை நாய் மாதிரி அஃபெக்ஷனாக பார்த்துக்கிறது எந்த நாயாலுமே முடியாது, புரியுதுங்களா? இந்த பொம்பளை நாயை பார்த்துக்கிற மாதிரி எந்த நாயாலுமே பார்த்துக்க முடியாது. இவங்க பாதுகாக்கிற மாதிரி எந்த இதுவும் பாதுகாக்கவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கவும் முடியாது. இவங்க தான் எல்லாமே, இவங்கள மிஞ்சி எதுவுமே கிடையாது. அதே மாதிரி நம்ம ஒரே ஒரு தப்பு பண்ணுறோம், என்ன தெரியுமா? நம்ம விளாட்றதுக்கும் அது சொல்லும் போது இதை சொல்லும் போது எடுத்துன்னு வரத்துக்கும் மட்டும் நாய்ங்க வேணும். இந்த மாதிரி ஹீட்டுக்கு வந்துச்சுன்னா அதுங்களை ஓரமாக ஒதுக்கி இது பண்ணிடுறது. அப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க. இந்த மாதிரி டைமில் நம்ம கேர் எடுத்து பார்த்துக்கிட்டா தான் அதுங்களும் கொஞ்சம் மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா அதுங்க பாவம், அதுங்களுக்கெல்லாம் ஏன் இப்படி வருதுன்றதெல்லாம் தெரியாது. அதுங்க என்ன பண்ணும், ஏதோ வருது அப்படின்ற ஒரு ஷை. இப்போ வந்து அதுங்கெல்லாம் ஷையாக தான் இருக்கும். ஐயோ என்னமோ வருது நம்ம பாத்ரூம் போகிற இடத்துலேருந்து, அதனால் ஒரு ஷையாக தான் இருக்கும் இப்போதைக்கு. அதுங்க நம்ம தான் பாதுகாத்துக்கிறதுல தான் இருக்குது. நம்ம போய் கேர் எடுத்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தட்டி கொடுத்து இது பண்ணோன்னா அதுங்க இது இது என்ன ஒன்றுமே கிடையாது. ஒரு ஒம்பது நாள் வரும், அவ்வளோதான். சொட்டு சொட்டாக தான் வரும் ஸ்டார்டிங்கு. அதுக்கப்புறமா தான் கொஞ்சம், அதுவும் ரொம்ப ரூம் ஃபுல்லாலாம் ஆகிற அளவுக்குலாம் ஆகாது. சும்மா அதுங்கெல்லாம் அதெல்லாம் அப்படி தான். சில பேர்லாம் அந்த மாதிரி தான் சொல்லி நிறையா பேர் பொம்பளை நாயே வாங்க மாட்டேங்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. இவங்கள மாதிரி கேர் பண்ணி பார்த்துக்கிற மாதிரி யாராலையும் பார்த்துக்கவே முடியாது. என்றைக்குமே நான் சஜஷன் பண்ணுறது வந்து பெஸ்ட்டான டாக் பார்த்திங்கன்னா பொம்பளை நாய் தான். இவ தான் என்றைக்குமே பெஸ்ட் ஆம்பளை நாயோட. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா அன்லைக் பண்ணுங்கள். Thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தூங்குடி தங்கம், தூங்குடி தங்கம், தூங்குமா, ரெஸ்ட் எடுமா, நீ செல்லம் ரெஸ்ட் எடுனா. பத்தா பத்தா பத்தாடி.